உயரும், குடி உயர கோன் உயரும். இது நம்ம எல்லாருமே அறிந்த விஷயங்கள் தான். அப்போ இந்த விஷயத்தை அது கொண்டு வரும். இப்போ இதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கு? நாம் சிறந்த இடத்திற்கு போவதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கு? இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஒரு இடத்துல பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்ட்டா அந்த இடம் ஒரு சிறப்பாக இருக்கணுன்ட்டா நம்முடைய குலதெய்வம் நம்மை விட உயர்ந்த இடத்துல இருக்கணும். அந்த குலதெய்வம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்முடைய மூதாதையர்கள், நம்ம அப்பா, நம்ம தாத்தா, நம்ம பாட்டையா, நம்முடைய வம்சாவளிகளே போய் நின்று வணங்கியிருக்கு. அந்த இடத்துல போய் நம்ம வணங்குகிற போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், ஒரு நல்ல நட்பு வட்டாரம் கிடைக்கும், நல்லவருடைய அன்பு கிடைக்கும், அத்தனை முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த மகிழ்ச்சியும் எழுச்சியும் கிடைக்கணும்னா குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக யாரும் மறக்கவும் கூடாது, விட்டுறவும் கூடாது. இந்த குலதெய்வ வழிபாட்டுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு கூட நீங்கள் கேட்கலாம். அந்த குலதெய்வம் கோயிலில் விடாமல் போய் கும்பிட்றாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். சாமி கோயிலை விடாமல் இது வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போய் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும், இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. ஒரு நண்பர், ஆனால் அவர் சாமி கும்பிட மாட்டார். மனைவி குடும்பங்கள்லாம் கும்பிடுவாங்க, ஆனால் வீட்டில் விளக்கேற்ற மாட்டாங்க. அந்த இறைப்பணியில் அவ்வளோ ஒரு சிறப்பான எண்ணங்கள் அவங்களுக்கு இல்லை. அப்போ அவங்க என்ன செய்ய, கடவுள் மீது தாத்தா காலங்களில் இதுதான் குலசாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு விசேஷம் வைக்கிற போது பத்திரிக்கை வச்சுட்டு மனைவி மக்கள்லாம் கும்பிடுவாங்க. இவர் சாமி கும்பிட மாட்டார், இவருக்கு சாமி நம்பிக்கை இல்லை. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய மனைவி ஜாதகம் பார்க்க வர்றாங்க. இவங்களுடைய சித்தப்பா பசங்க நல்லா சாமி கும்பிட்றாங்க, நல்லா இருக்காங்க, பொருளாதாரத்துலேயும் நல்லா இருக்காங்க. அப்போ நாம ஏன் இப்படி இருக்கோம், அவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னா, இவங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து பார்க்க வந்திருக்காங்க. மனைவி வந்திருக்காங்க, அப்புறம் வந்திருக்காரு, பார்க்குறோம். அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, உங்கள்கிட்ட வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, தெய்வத்தை நம்ப மாட்டீங்க, குலதெய்வ வழிபாடு கூட நீங்கள் சரியாக பண்ணுறது இல்லை, அதனால உங்களுக்கு தெய்வத்தினுடைய பலம் இல்லை, அதனால் பொருளாதாரத்தில் பெரிய இழப்புகள், அதுலேருந்து உங்களால் வெளிவர முடியலை அப்படின்னு. இப்போ அவர் சொன்னார், நீங்கள் தெய்வத்தை கும்பிட சொல்றிய, சாமியை கும்பிட சொல்றிய, எல்லாம் விதி தானே, இது இப்படி நடக்கும், சாமி கும்பிடுனால எனக்கு என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் வந்துட போகுதா அப்படின்லாம் அவர் கேட்குறாரு. அப்போ நான் அந்த அம்மா அவங்க மனைவி வந்திருக்காங்க.
இப்போ நான் ஒரு சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் காலையில் சாமி வச்சு விளக்கேற்றுங்க. உங்கள் வீட்டில் இது வரைக்கும் நீங்கள் விளக்கே ஏற்றின இல்லைங்கிறீங்க, அங்கே சாமி படம் வச்சு விளக்கேற்றுங்க. 48 நாள் நான் சொல்கிற மாதிரி இந்த வழிபாடு பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் அந்த வீடு, அந்த இடம் விற்பனையாகும். நீங்கள் நினைக்கிறத விட கூடுதலாக பெரிய ஒரு அமௌண்ட்டுக்கு விற்பனையாகும். உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். அதுக்கப்புறம் சாமியை நம்புவீங்களான்னு கேட்டேன் அவர்கிட்ட. சொன்னார், அப்படி மட்டும் நடந்துட்டால் நான் சாமி இருக்குன்னு நம்புகிறேன், பட்டை அடிச்சுக்கிறேன், விபூதி பூசிக்கிறேன், கண்டிப்பாக அவங்கள்ட்ட வந்து சொல்கிறேன். இந்த 48 நாள் நம்ம சொன்னதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த இடம் வித்துருச்சு. அந்த பொருளாதார சிக்கல் இருந்து அவர் வெளியே வந்துட்டார். ஒரு பெரிய ஆச்சரியம் இருந்தது. அந்த விளக்கே ஏற்றாத வீட்டில் விளக்கேற்றுறாங்க, அந்த ஆஃபீஸில் விளக்கேற்றுறாங்க, தன்னுடைய வேண்டுதலை சொல்கிறாங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறுது, பிரச்சனை இருந்து வெளியே வந்துடுறாங்க. திரும்ப என்னை பார்க்க வந்தபோது நெற்றி நிறைய விபூதி பூசி குங்குமம் வச்சுட்டு வந்தார். நான் கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, ஆனால் நம்புகிறேன். இத்தனை ஆண்டுகள் போராட்டத்தை இந்த 48 நாளில் நீங்கள் முடிச்சு வச்சதுக்காக உங்களுக்கு நன்றி. ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஏதோ ஒரு சக்தி எனக்கு உந்துதலை தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்போ இதை நம்ம எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நமக்கு மேலே ஒரு இறை சக்தி இருக்குது. அந்த இறை சக்தி தான் நம்மளை வழி நடத்துதுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை தான் நம்மளை வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்குங்கிற எண்ணமும் நமக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் எதையாவது நோக்கி பயணிச்சு தானே ஆகணும். அந்த பயணம் நம்முடைய முன்னோர்களை நோக்கி, நம் முன்னோர்கள் வணங்கிய தெய்வத்தை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். அந்த பயணம்தான் நமக்கு ஒரு வெற்றி பயணமாக இருக்கிறது. பொருளாதாரத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி.